அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் உறவை மாற்றப் போகிறீர்கள், ஊரை மாற்றப் போகிறீர்கள், இடத்தை மாற்றப் போகிறீர்கள். இவர்களால், ஆமாங்க, இந்த ஒரு நபரால், இந்த ஒரு உறவால் உங்களுடைய ஊரையும் சில உறவுகளையும் சில இடத்தையும் மாற்ற வேண்டிய அவசியம் உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Thiruvathirai நட்சத்திரம் அப்படின்னாலே அது ராகு பகவானுக்குரியதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ராகு உங்களுடைய மிதுன ராசிக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மிதுனத்திற்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம். அப்போது 2025 எந்த ஒரு மாற்றம் நடந்தாலும் Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்றமா ஏமாற்றமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றம் உண்டு. காரணம், உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான் 9ஆம் இடம் பாக்கியத்தில் இருக்கிறார். அதனால் முதல்ல நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். ரெண்டாவது, அடுத்தடுத்த கிரகங்களுடைய சேர்க்கை பெயர்ச்சி. ஆமாங்க, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குருவோடு ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து இணையப்படுறார். இரண்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இருக்க போகுது. அதே போல் மூன்றாம் வீடான சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவோடு செவ்வாய் இணைந்திருக்கிறார். அங்கேயும் இரண்டு கிரகங்கள். சரிங்களா? ஸோ இப்படி இரட்டை கிரகங்கள், அது செவ்வாய் கேது ரெண்டுமே நட்பு கிரகங்கள், ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள். அதே போல் சுக்கிரன் குரு ரெண்டுமே ராஜ கிரகங்கள் சொல்லுவாங்க. அப்போது Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஒரு உறவுகளால் நிச்சயம் இடமாற்றம் வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் நடக்கும். அதில் முதல் உறவாக நான் சொல்ல போகிறது கூட பிறந்தவங்க. ஏன்னா செவ்வாய் கேதுவோடு இணைவு, அது மூன்றாம் வீட்டில் சகோதர ஸ்தானத்தில். அப்போது சகோதர சகோதரி குறிக்கக்கூடிய மூன்றாம் வீட்டில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக கூட பிறந்தவங்களுக்காக சில காரியங்களை மெனக்கெட்டு நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கூட பிறந்தவங்களால் நீங்கள் ஒரு இடம் மாற்றம், கொஞ்சம் பயணம், அலைச்சல் அப்படின்னு செய்ய வேண்டியது இருக்கும். அதே போல் கூட பிறந்தவங்களுக்கு சில காரியங்களை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். சரிங்களா? பட் அதனால் உங்களுக்கு இழப்புகள் இல்லைங்க, அதில் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். ஸோ பின்னாடி நிச்சயம் அதனோட நன்மை இருக்கும். அதே போல் கூட பிறந்தவங்களால் சில மன கருத்து வேறுபாடுகள் உருவாகும். ஸோ இதெல்லாம் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு கொஞ்சம் இருந்துக்குங்க. ஸோ இப்போது மேற்கொண்டு சுக்கிரன் guru ரெண்டு கிரகமே உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய குருவுடைய 9ஆம் பார்வை ராகுக்கு கிடைக்குது, உங்களோட நட்சத்திராதிபதி கிடைக்குது. அப்போது கண்டிப்பாக பிள்ளைகளுக்காக ஒரு வீடு வாங்குறது, வீட்டை மாற்றுறது அப்படின்ற ஒரு சூழல் உருவாகும். அதே நேரத்தில் காதல் துணைக்காக அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக வீட்டை மாற்றுறது அல்லது புதிய வண்டி வாகனத்தை வாங்குறது, மாற்றுறது போன்ற சூழல்கள் உருவாகும். சரிங்களா? இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்காகவும் மற்றும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது. ஓகேங்களா? அடுத்து 10இல் இருக்கக்கூடிய Sani பகவான் வேலைக்காக சில இடத்தை மாற்ற வேண்டிய அல்லது தொழிலுக்காக சில இடத்தை மாற்ற வேண்டிய அல்லது சில பொருட்களை வாங்க வேண்டிய சூழல் உருவாகும். ஆனால் நிரந்தரமான ஒரு விஷயத்தை செஞ்சிருவீங்க. தொழிலாளர்களை மாற்றுறது, வேலை பார்க்கக்கூடியவங்களை மாற்றுறது அல்லது வேலைக்குண்டான தொழிலுக்குண்டான பொருட்களை மாற்றுறது இப்படின்னு கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்க போதுங்க. Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த வேலையில் ஒரு மாற்றம் இருக்குது. அந்த காரணம் அது யாருனாலும் அந்த மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க, தொழில் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் தொழிலாளியாக இருந்தால் முதலாளியாக இருந்தால் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க, இப்படிப்பட்டவர்களால் உங்களுடைய தொழிலுக்குண்டான வேலையாட்களை மாற்றுறதுக்கும் ஸோ வேலையில் இருக்கக்கூடிய கம்பெனியை மாற்றுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாற்றம் ஏற்பட போகுது இந்த Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. மேற்கொண்டு புதன் மிதுன ராசிக்கு அதிபதியான ராசிநாதன் அவர் இரண்டாம் இட கடகத்தில் இருக்கிறாரு. அவரும் இந்த வருடம் 2025 ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் அப்படியே சிம்ம ராசியில் போய் இணைவார். அப்போது அந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் கூட பிறந்தவங்களால் நிலத்தால் ஏற்பட்ட பிரச்சனையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுவரை கொஞ்சம் காத்திருப்பது, பொறுமை காப்பது உங்களுக்கு நல்லது. இது போக இந்த சுக்கிரன் சொன்னேன் இல்லையா, சுக்கிரன் வந்து குருவோடு இணைந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு அப்புறம் கடகராசிக்கு மாறிடுறார். இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் வந்துடுறாரு. அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் புதிய ஒரு ஜவுளித்துறை, ஜவுளி கடை அல்லது ஸ்வீட் கடை, உணவு சம்பந்தப்பட்ட கடைகள் திறப்பதற்கு யோகங்கள் உண்டு. பெண் பிள்ளைகளால் சில நன்மையான காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே போல் காதல் வீட்டில் உள்புகுவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது காதல் சமாச்சாரம், உங்கள் காதல், உங்கள் கூட பிறந்தவங்க காதல், உங்களுடைய பிள்ளைகளுடைய காதல் அப்படின்ற ஒரு சமாச்சாரத்தால் வீட்டில் சில விஷயத்தில் கருத்து வேறுபாடும் சில உறவுகளோடு சில மன கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் காதல்ன்றது வெளியில் தெரிய வந்துடுங்க. அதே போல் புதிய டூ வீலர் வண்டி வாகனம் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் ஏற்றமும் சரிசமமும் இருந்தாலும் Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்னா என்னென்னா, தலைக்கு வந்து தலைப்பையோட போச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி குருவினுடைய பார்வை உங்களுடைய நட்சத்திர ராகுக்கு அது 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் கும்பராசியில் ஏற்படுவதால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், கலகங்கள் எந்த உறவுகளால் என்ன இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும், உங்களுடைய தன்மானம் காப்பாற்றப்படும். அதில் எந்த விதமான பாதிப்பு வராது. உங்களுடைய பெயருக்கு இழுக்கு வராது, உங்களுடைய பதவி உயர்வுக்கு தடை வராது, உங்களுடைய ஃபைனான்சியல் செட்டில்மெண்ட் டவுன் ஆகாது. சரிங்களா? அதில் நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். சரி, இப்படிப்பட்ட உறவுகளால் இந்த மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நிச்சயம் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லதா. அதனால் உங்களுக்கு நஷ்டமோ பாதகமோ ஏற்பட போக வேண்டியது அவசியம் இல்லை. என்ன, உங்களுடைய மனதில் குழப்பங்களும் சில விஷயங்களை அனுபவிக்க போக முடியாமல் ஒரு தடுமாற்றங்களும் ஏற்படும், அவ்வளோதானே தவிர மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இருந்தாலும் உணவு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய உடம்பை, உங்களுடைய ஹெல்த்தை, உங்களுடைய உணவை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.